எக்க எதுக்கு நீ அவசரமா வர சொன்னீங்க? டீ கடையில வேலை இருக்கு. டீ கடை வேலைலாம் இருக்கட்டும், உன்னை எதுக்கு தெரியுமா வர சொன்ன? ஒரு முக்கியமான விஷயம் சொல்றது தான் வர சொன்னேன். என்ன விஷயம்? ஒரு ஆளை இன்ட்ரடியூஸ் பண்ணணும். யாரு? உடனே வருவாவ, இரி வருவாவ இரி. ஏ விமலா, விமலாவையா சொன்னீங்க? யார் அந்த முக்காடு போட்ட முதேவி? என்ன நீங்க பாத்திருக்கவே மாட்டீங்க. நான் அவ்வளவா வெளியே வரவே மாட்டேன். என்ன உமா இங்க நிக்க? ஓ, அந்த கேடகட்ட கூட்டத்துல நீ ஒருத்தியா? ஆமா, நான் உன்னை பார்த்ததே இல்லை. அவ்வளவு அஞ்சு பேர் தானே சுத்திட்டு தெரியவாளுவே. ஆ, கையில நட்டு எலி குஞ்சு. எலி குஞ்சா? இது பிள்ளை. பிள்ளையா? பிள்ளைன்னு சத்தியம் தான் நம்ப மாட்டாவா? எலி குஞ்சு மாதிரி இருக்கு. உனக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லையடி. இது சுந்தரி மைனி பிள்ளை. எம்மா, அவ பிள்ளையா நல்ல குண்டு மணி கணக்கா தெரியுதா? பிள்ளைய பாரு எப்படி எலும்பு தலுமா வச்சிருக்கானே. அவன் மிச்ச வச்சதை பிறக்கி தின்னா கூட அந்த பையன் நல்லா குண்டா இருந்திருப்பானே. நல்லாதான் ஊட்டுதான், உடம்பே வைக்க மாட்டுக்கு. அம்மாக்காரி ஒன்றை போட்டு போட்டு நல்லா உரிச்சிட்டு போயிருவானே. நீ என்ன வேலைக்காரி மாதிரி பார்த்துட்டு சம்பளம் கொடுப்பாளோ? இல்ல, எல்லாம் ஒரு பாசம்தான், சொந்தம்ல. சொந்தம் பந்தம் எல்லாம் வேஸ்ட்டு. யாரையும் நம்பாத. என்னதான் உளுந்து உளுந்து அவளுக்கு நம்ம உதவி செஞ்சாலும் நாளைக்கு நம்ம தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாளுவ. ஆமா, நன்றி கிட்ட உலகம். யாரையும் நம்பாத நம்பாத நம்பாத. எப்பா அப்படிலாம் இல்ல, நாலு மனசால் வேணும். சுந்தரி மணி அப்படிப்பட்டவ கிடையாது. இப்படி சொல்லி அவ பிள்ளை போனதையும் பேண்டதையும் எடுத்துக்கிட்டு வரா. எனக்கு என்ன வந்திருக்கு? சரி, சூரனாவில ஒரு ஆள் வரணும். ஏட்டி, அது மெண்டல் மாதிரி பேசிட்டே தான் இருக்கும், நீ ஒன்னும் கண்டுக்காத. பிள்ளைய போய் எலி கொஞ்சம் தவ மனசே ஆற மாட்டுக்கு. அவ எல்லாரையும் எடுத்தெரிஞ்சுதான் பேசுவா. மனசுல பெரிய ஐஸ்வர்யா ராய் நினைப்பு. வா வா வா, வந்துட்டே கவிதா, வா வா. ஏட்டி உமிழி, இங்க பாருட்டி. எம்மா போலீஸ் அக்கா, ஏக்கா போலீஸ் அக்கா, என்ன விஷயம் அங்க வந்திருக்கீங்க? நான் எந்த தப்பும் பண்ணல. இவ ஒருத்தி போலீஸ கண்டா மோண்டுருவா. ஏட்டி, அது என் ஃப்ரெண்டு டி. கவிதா, நீ என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அவ பயந்துட்டு கிடக்கா.
ஆமா, நான் இவங்களுக்கு ஃப்ரெண்டு தான், நீங்க பயப்படாதீங்க.
அப்படியா? இது எப்போ நடந்தது? அதெல்லாம் நடந்து முடிஞ்சிட்டு. கவிதா, இதாண்டி என் ஃப்ரெண்டு உமிழி, நம்பிக்கையானவ. உசிரே போனாலும் எந்த விஷயத்தையும் சொல்லவும் மாட்டா. ஒரு விஷயத்தை கையில கொடுத்தா கச்சிதமா முடிச்சு விட்டுருவா. முக்கியமா சரியான ஏமாளி, என்ன சொன்னாலும் செய்யும். ஏதாவது நம்ம பண்ணி மாட்டி விட்டு போயிட்டு போயிட்டே இருக்கலாம். இது யார்ட்டையும் போய் சொல்லாது, பயந்தாங்கோலி.
அப்படிப்பட்ட ஆள் தான் நமக்கு தேவை.
ஆமா ஆமா.
ஹலோ உமா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் மேடம். இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு தான் வந்திருக்கா. பார்த்தாச்சுல, நம்ம கிளம்புவோம். இரு, இவ்வளவு விரட்டி விட்டு வர, நம்ம கொஞ்சம் பேசுவோம்.
ஆ சரி.
ஏம்மா முக்காடு போட்டவள, உன் எலி குஞ்சு தூக்கிட்டு கிளம்பு. எட்டி உமிழி, போ, உன் டீ கடையில போய் டீ ஆத்து, போ போ. இதுதான் முக்கியமான விஷயமா? ஆமாட்டி, போலீஸ் அக்கா ஃப்ரெண்ட்ஷிப்னா சும்மாவா? போலீஸ் அக்கா பேசவே மாட்டாள். வந்த அக்காலாம் உன்கிட்ட பேசுதுன்னா அது பெரிய விஷயம் நினைச்சுக்கிடு. சரி வாரேன்.
பிள்ளை பிள்ளைன்னு போய் சொல்ல நினைக்க எலி குஞ்சு தூக்கிட்டாளே இதா. ஏட்டி அப்புறம் என்னாச்சு?
என்னதை சொல்ல, ஸ்டேஷன் மாறியாச்சு. அவரை பார்க்கவும் முடியல. வாட்ஸ்அப் கூட பிளாக் பண்ணி வச்சிருக்காரு. அவருக்கு தெரியுது போல நான் ஒன் சைடாக லவ் பண்ணுறது.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒன் சைடு லவ்லாம் வேஸ்ட் டி. ஆமா, நான் கூட லவ் பண்ண பத்துக்கிட்ட எனக்கு அது ஃபெயிலியர் ஆயிட்டு அப்புறம் சரி கதையை விட்டுட்டேன். அப்புறம் என் பெருசா தான் பின்னாடி சுத்தி சுத்தி வந்தான். அப்போ கொஞ்சம் மெண்டலா இருந்தான். அதுக்கப்புறம் மெண்டல் தெரிஞ்சதும் ஓடிட்டான். இப்படி தான் போகுது பத்துக்க. கல்யாண வாழ்க்கை வேஸ்ட், லவ் வாழ்க்கை அதோட வேஸ்ட். சரி பாத்துக்க, உனக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுக்க சரியா?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவம். சரி, ஏதாவது இருந்தால் சொல்லி அனுப்புகிறேன். போயிட்டு வரேன் என்ன.
ஆ போயிட்டா போயிட்டா. நம்மளும் அப்படி எங்கேயாட்டு போவோம். என்னமோ தெரியல, தென்னை மரத்தை பார்த்தாலே ஏறி தேங்காவோ இல்லைனையோ பறிச்சு திங்கணும் போல ஆசையா இருக்கும். நம்ம ஏற முடியாத. ஆ என்ன செய்ய, கையில எம்பிட்ட துட்டு இருந்தாலும் ஒரு இளநீ வாங்கி குடிக்க மனசு வர மாட்டேங்குது. இந்த மாதிரி ஏறி பறிச்சு போட்டு குடிக்கதான் ஆசையா இருக்கு. யாரையும் காண ஏறிடுவோம். எப்பா என்ன வழுக்கு வழுக்குது, யாத்த ஏன் பெருசம்லாம் போகுது. எப்ப இவர்கெல்லாம் மாட்டினா கேவலமா பேசிட்டு வர. இந்த மனுஷனுக்கு கொஞ்சம் பயம் காட்டுவோம்.
ஏதோ சத்தம் கேட்கிறது. ஐயோ, மதிய நேரங்களில் இந்த மாதிரி இடத்தில் தனியாக செல்லக்கூடாதே, பயமாக இருக்கிறதே. காதுகளை மூடிவிட்டு செல்வோம்.
ஜூம் ஜடக்ச ஜம் ஜம்.
ஐயோ, என்னென்னமோ சொல்கிறது, பயமாக இருக்கிறதே.
யாத்தே வழுக்குது எம்மாடி யா. எப்பே ஏ பெருசா பிடி. எப்பே என்ன வாசரம் விழுந்து புட்டனே கடவுளே. நீ எல்லாம் ஒரு பெருசனா பொண்டாட்டி மேலந்து விழுதெல்லாம் எப்படி கையை ரெண்டு இதுக்கு கேட்ச் பிடிப்பேன்னு பார்த்தா மங்குனி மாதிரி நிக்க.
சி, எங்க போனாலும் பின்னாடியே துரத்தி துரத்தி வந்து வம்பிழுத்துட்டு இருக்கியே, உனக்கு ஒரு வேலையே இல்லையா? என்ன பிடிச்ச பீடையே.
நீ எனக்கு வந்து பாட, உன் கூட என்னைக்கு கல்யாணம் கட்டி போட அதுல இருந்து பாடையில கிடக்கிற மாதிரி தான் கிடக்கேன்.
பிசாசு.
ஆமா நான் பிசாசு, இவன் பெரிய மன்மதன் போயேன். ராசாத்தி ராசாத்தின்னு வந்து கல்யாணம் கட்டிக்கிட்டு இப்ப பீடை காடை மாடன்ட்டு கிடக்கான். ஆள் மூஞ்சி பாரு, சாணியம் பிடிச்சவன். கடைசியில தேங்காவும் இல்லை மாங்காவும் இல்லை. சை, வீட்டை பார்த்து போவோம். இந்த சாப்பாடு ஒன்றும் வீட்டை செய்யலை, ஒருத்திக்கு பட என்ன செய்ய? அதான் ஒன்றும் உண்டுல. அது என்னது நல்ல பேர் வச்சான போன்ல ஜாகி ஜாகின்னு ஒரு ஆப் இருக்குல்ல, ஜாகியில போட்டு சாப்பாடு வாங்கி தங்குவோம். அப்புறம் டொமேட்டோன்னு ஒன்று இருக்கு, அதுலயும் போட்டு சாப்பாடு வாங்கி தம்பேன்.
ஏஞ்சல், இது உனக்கு ஏழாவது மாதம், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒழுங்காக சத்து மாத்திரையெல்லாம் ஒழுங்காக போட்டுக்கோ, விளையாட்டுத்தனமாக இருக்காத. நான் சூப்பர் மார்க்கெட் போயிட்டு வரேன், சரியா?
சரி ஆரஞ்சத்தான் ஆரஞ்சத்தான் வரும்போது புரோட்டா எடுத்துட்டு வாங்க.
ஆஹா, மைதாலாம் சாப்பிடக்கூடாது. ஏம்மா நீ சொல்ல மாட்டியா?
நம்ம சொல்றதை எங்க கேட்காவோ? ஒன்றும் கேட்கல. மாசமா இருக்கிற பொண்ணு கேட்டதை கொடுத்துதான் ஆகணும். வாங்கிட்டு வா. ஒரு ஒத்த புரோட்டாவை மட்டும் கொடுப்போம்.
ஆரஞ்சத்துக்கு என் மேலே தனி பாசம். நான் எது கேட்டாலும் கொடுத்துருவாங்க. ஆரஞ்சத்தை நீங்கள் எடுத்துட்டு வாங்க.
சரி, உடம்ப பார்த்துக்கோ. கண்ணம்மா, கண்ணம்மா,
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
சூப்பர் மார்க்கெட் சாவி எடுத்துட்டியா? போமா?
ஆ போலாம் போலாம் போலாம். ஏஞ்சல் மைனி உடம்ப பார்த்துக்கோங்க, போயிட்டாரே.
ஆ சரி கண்ணம்மா.
ஆரஞ்சத்தை போயிட்டாரே.
சரிடி, வந்த புதுசுல பாவாடை தாவணையெல்லாம் உடுத்திட்டு அழகா இருந்தா, இப்ப வேற முட்டெல்லாம் தெரியுது. என்னத்தை சொல்ல?
ஏதாவது புலம்பிட்டே இருக்காத ஆரஞ்சத்தை. வாங்க போவோம் அத்தான்.
ஆண்டி ஆண்டி எனக்கு ரொம்ப போர் அடிக்க ஆண்டி, நம்ம ஏதாவது விளையாடுவோமா?
என்ன லட்சணம், மாசமா இருந்துக்கிட்டு விளையாடணுமாமே.
போங்க, நீங்க எப்ப பார்த்தாலும் இப்படிதான் பேசிட்டே இருக்கீங்க. போரிங் ஆண்டி நீங்க. எப்பாடி மூஞ்சிக்கு நேராக ஃபேன் வச்சதான் சூப்பரா இருக்கு. என்ன அத்தை?
கையை உள்ள விட்டுறாதம்மா.
நான் என்ன குழந்தையா? கையை விட மாட்டேன். பக்கத்துல போய் ஊ ஆன்னு கத்தி பார்ப்பேன். குட் மார்னிங் ஏஞ்சல் கண்ணா. மம்மி முழிச்சிட்டிங்களா? மம்மி காலையில எந்திரிச்சு ஜாகிங் போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்திருக்கேன் தெரியுமா?
மருமவ தூங்கவே இல்லை. ஒரு மாதிரி வருது ஒரு மாதிரி வருதுன்னு காலம்புற அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு உட்காந்துட்டா. நானும் அவ கூடயே உட்காந்துருக்கேன். வெளியே கூட பெருக்கவும் இல்லை, கோலமும் போடலை.
சம்மந்தி கண்ணா, ஒரு நாள் கோலம் போடலைன்னா ஒன்றுமில்லை, அதை விடுங்க. ஏஞ்சல் கண்ணா, உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமா? என்னாச்சு மம்மி? உனக்கு நெக்ஸ்ட் வீக் வளகாப்பு இருக்குங்கிறது சொல்றதுக்காக நெட்டக்கண்ணாவுக்கு ஃபோன் பண்ணேன். அப்பதான் நெட்டக்கண்ணா விஷயத்தையே சொல்லுச்சு. நம்ம செல்லமாண்டி இருக்காங்களா, செல்லமாண்டிய உங்க அதான் டேடி, சி அந்த ஆள டேடின்னு சொல்லக்கூடாது, அதான் அந்த அலெக்ஸ் இருக்கான்ல, கழுத்தை நெரிச்சு தலைச்ச நத்துட்டு போயிட்டானா. ஓ my God mummy, என்ன சொல்றீங்க? ஆமா கண்ணா, அவன் காலை நான் ஒடிச்சு விட்டேன் பத்தியா, அதனால செல்லமாண்டி அவங்கள இறக்கப்பாட்டு வீட்டை வச்சிருக்காங்க. வீட்டுக்கு கூட்டு வச்சது தான் அவங்க பண்ண மிகப்பெரிய தப்பு. அவங்க வீட்டில் இருந்துக்கிட்டு எப்படியாவது இவங்க எல்லாரும் ஏதாவது பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தான். பாவம் செல்லமாண்டி, அவனை எலும்பு டாக்டர்கிட்ட கூட்டு போயிருக்காங்க. போகிற வழியில் ஆட்டோவை கவுத்தி போட்டு மட்டும் போனது இல்லாமல் ஆண்டியோட செயின் அத்துட்டான்.
அட கடவுளே, எம்மா என்ன பயங்கரமா இருக்கு.
சீ மம்மி, இந்த ஆளெல்லாம் டேடின்னு சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப அசிங்கமா இருக்கு மம்மி. தப்பு பண்ணிட்டேன் கண்ணா, நான் தப்பு பண்ணிட்டேன். அவன் காலை மட்டும் ஒடிச்சு விட்டுருக்க கூடாது. காலில் ஏற்றின காரை அவன் கழுத்துல ஏற்றிருந்தா இந்நேரம் பரலோகம் போய் சேர்ந்திருப்பான். மம்மி, அவன் பரலோகம்லாம் போக மாட்டான். பரலோகம்னா ஹெவன் தானே. அவன் வந்து கண்டிப்பா நரகத்துக்கு தான் போவான். கேட்க கேட்க மனசே ஆற மாட்டேங்குது கண்ணா. செயின் போனதை பத்தி கூட நான் கவலைப்படலை. கழுத்தை நெரிச்சிருக்கானே, ஏதாவது ஒன்று ஆயிருந்தா என்ன பண்ண முடியும்? பாவம் இறக்கப்பட்டவங்களுக்கு இப்படி பண்றானே, இவெல்லாம் ஒரு மனுஷனா? அவனை நான் அடுத்து போட்டு தள்ள போறேன். ஃபர்ஸ்ட் அதை பண்ணுங்க மம்மி.
எப்பா குலகார குடும்பமா இருக்கு.
சரி கண்ணா, நான் போய் செல்லமாண்டி ஒரு கண்ணு பார்த்துட்டு வந்துடுறேன். மம்மி மம்மி நானும் வரேன் மம்மி. நோ கண்ணா, இந்த மாதிரி நேரத்தில் அலையவே கூடாது. டாக்டர் உன்னை ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால அவங்க எல்லாருமே நெக்ஸ்ட் வீக் உன்னுடைய வளகாப்பில் உன்னை மீட் பண்ணுவாங்க. சரியா, நான் போயிட்டாரேன். சரி மம்மி.
செர்லின்னு சாப்பிட வெட்டி கீரைச்சோறு.
அப்படி கூப்பிட்டா அது எப்படி வரும்? பக்கத்தில் உட்கார வச்சு ஏதாவது பிளாட்டு கட்டி போட்டு.
வாமா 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 தங்கக்குட்டி வாமா.
பனிமலர், செல்லம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, பார்க்கறதுக்கு வரியா?
என்னாச்சு?
ஒரு பெரிய பிரச்சனை ஆச்சு. ஒருத்தன் கழுத்துல இருக்கிற செயின் அத்துட்டு போயிட்டான். தொண்டெல்லாம் நெரிச்சு ஆஸ்பத்திரியில இருந்தா. நீ ஏன் இப்ப இங்க வர்றதே இல்லை?
என் மருமவளுக்கு சோம்ல உடம்பு சரியில்லாமல் கிடக்கா, அவளை பார்த்துட்டு கிடக்கேன். அது போக ஒரு மாடு ஒன்று குட்டி போட்டிருக்கு, கண்ணு குட்டி.
நீயே கண்ணுக்குட்டி மாதிரி தான் இருக்க. சரி, நேரம் கிடைக்கும் போது செல்லம்மா வந்து பார்த்துட்டு போ. என்ன இருந்தாலும் அவ எதிர்பார்ப்பா.
சாயந்தரம் நாட்டுக்கோழி முட்டை கொண்டு வந்து பார்க்க வரேன். ஆனால் முட்டைக்கு பைசா தந்துடணும்.
அவளுக்கு ஃப்ரீயா கொடுக்குற மாதிரி கொடு. அப்புறம் நான் உனக்கு தனியாக அதுக்கு மூட்டைக்கு பைசா தந்துடுறேன்.
ஆ சரி சரி.
தாத்தா மாமா ம் ம் என்ன நடக்கு?
என்ன மருமோளே, போன் கூட பார்க்க விட மாட்டுக்க?
ஏதோ பேசுகிற மாதிரி கேட்டது.
சும்மா பார்த்துட்டு இருக்கேன்.
பாருங்க பாருங்க, பிரியமான தோழியில் வர மாதவன் ஜோதிக்கா மாதிரி நினப்பு தான். அத்தை பட்டி மாத்திரை ஒழுங்கா போட்டீங்களா?
போட்டாச்சு டீ. என்ன செல்லமாக்கா உடம்புக்கு பரவாயில்லையா? ஆ பரவாயில்ல டீ, நான் நல்லா தான் இருக்கேன். வாங்க வாங்க.
என்ன பழத்தட்டோட வரீங்க? இங்கே பொண்ணு ஒன்றும் இல்லையே. <laughs> கல்யாண பொண்ணுன்னா நான் தான் இருக்கேன், என்னையவா பொண்ணுக்கிட்டு வரியோ?
நினப்பு தான் பொழப்ப கிடச்சிச்சான். செல்லம்மாக்காவுக்கு உடம்ப தேத்துறதுக்கு நம்ம கடையில இருந்து பழம் கொண்டு வந்திருக்கேன். இந்தாங்க வாங்கிக்கிடுங்க. எதுக்கு டீ இதெல்லாம்? சரி நல்லா ஜூஸு கீசு போட்டு குடிங்க, உடம்ப தேத்துங்க. <laughs> சரி கொண்டா கொண்டா. இருங்கிட்டு எல்லாரும். என்னட்டி வீட்டில் சமையலுக்கு வேலை ஆக்கியாச்சா? ஆமா செல்லம்மாக்கா, சமையலாம் ஆக்கி மதியம் சாப்பிட்டு தான் வரோம். கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு போவோமேன்னு வந்தேன். செல்லம்மாக்கா, சாக்கிலின்னு ஏ கண்ணே எங்க பாட்டிக்கு. ஜாக்லின் அக்கா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் கண்ணா. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? பங்குஸ் கண்ணா, சுந்தரி கண்ணா, கீதா கண்ணா, நெட்ட கண்ணா, அப்புறம் நம்ம இழிச்ச கண்ணா. எம்பிட்டு நாள் ஆச்சு இந்த பக்கம் அப்பப்போ வந்துட்டு போங்கக்கா, வரவே மாட்டிக்கல. சூப்பர் மார்க்கெட்டோடையும் ஏஞ்சலோடையும் பிஸியா இருக்கேம்மா. வாட்டி வா வா. கேள்விப்பட்டியா? கேள்விப்பட்ட செல்லமாக்கா, உன் புருஷன் என் கழுத்தை பிடிச்சி நெரிச்சு போட்டான்டி. செயின் அத்துட்டான். தாலி செயினை விட விடுன்னு கெஞ்சினேன் கதறினேன். தங்க நெரிச்சு போட்டு போயிட்டானே. புருஷன் புருஷன் சொல்லாதீங்க, டைவர்ஸ்க்கு எல்லாமே அப்ளை பண்ணியாச்சு. அவன் என் புருஷனே கிடையாது. இருட்டி உட்காரு. அந்த நாயை கொண்டுட்டு தான் இன்னும் அடுத்த வாட்டி உங்களை நான் மீட் பண்ணுவேன். ஆமா, அவனை ஊருக்குள்ள விட்டதே தப்பு. அதை விட விட்டது நீங்க உங்க வீட்டுல விட்டது.
நல்லா சொல்லுங்க சாக்லின் அக்கா. கேட்காம கொள்ளாமல் என்ன வரத்துக்கு வந்துட்டு தெரியுமா? மூணு நாள் சரியான ஆட்டம் இந்த அத்தை பாட்டி.
நம்ம வீட்டு குழந்தைய கடத்தியிருக்கான், என்னைய கள்ள கொண்டு அடிச்சிருக்கான், இளிச்சக்கண்ணாவை அடிச்சிருக்கான். எப்படி நீங்க விட்டீங்கன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது இப்போ வரைக்கும். கோவால ஒண்ணு மண்ணா பழகிட்டு இருந்தோமே, அதனால தான் அதனால தான் உள்ள விட்டேன். இனிமையாவது யாரை விடணும் யாரை விடக்கூடாதுன்னு பார்த்து இருங்க.
ஏஞ்சல் எப்படி இருக்கா? கண்ணிலே காட்ட மாட்டேங்கிங்க.
நல்லா இருக்கா கண்ணா? எல்லா கண்ணமும் கேட்டுக்கங்க. அடுத்த வாரம் ஏஞ்சலுக்கு சீமந்தம், கண்டிப்பா எல்லாரும் வந்துடணும் சரியா? ஆ வந்துருவோம் வந்துருவோம்க்கா. பாபு கண்ணா என்னாச்சு?
இன்னைக்கு அந்த அலெக்ஸை ஒரு வழி பண்ணாம விடவே மாட்டேன்.
ம் ம் இந்த ஆரம்பிச்சிட்டாரு.
பாபு வேண்டாமா, சித்தி பேச்ச கேளு கொஞ்சம் மட்டும், வேண்டாம்.
ஆமாம், அப்படியே வெட்டி தள்ளிடுவார்.
சும்மா இருங்க சித்தி, அவனெல்லாம் சும்மா விடக்கூடாது.
பாபு கண்ணா நீ தேவையில்லாத ரிஸ்க் எடுக்காத, நான் அந்த ஆளை பாத்துக்கிறேன். ஆளை வச்சு பண்ண வேண்டியதை நான் பண்ணிக்கிறேன். பாபு அருவாளை உள்ள கொண்டு போடுமா, வேண்டாம்.
இன்னைக்கு அவனை தேடி ஒரு வழி பண்ணலன்னா என் பேர் பாபு கிடையாது.
வேண்டாம் கண்ணா வேண்டாம்.
வழி விடுங்க ஜாக்லின் அக்கா.
எம்மாடி பாபண்ண போற வேகத்தை பார்த்தா இன்னைக்கு பெரிய சம்பவம் இருக்கு போலயே.
ஆ ஆ அவர் ஒரு இளநியாவது பறிச்சுட்டு வரான்னு பார்ப்போம்.
இன்னைக்கு நடக்கிறத மட்டும் பாருங்க.
மூணு நாளாக சொல்லிக்கிட்டே இருக்காரு, ஒன்றும் செய்ய மாட்டேக்காரு. பாபு வரும்போது ரெண்டு இளநியாவது பறிச்சுட்டு வாங்க, அறுவலை வெறுங்கையோடு கொண்டு வரக்கூடாது.
ஐயோ ஐயோ பாபு கண்ணா இவ்வளோ கோமா போகுது, என்ன நடக்க போகுது தெரியலையே, பயமா இருக்கே.
ஏன் தாத்தா மாமா இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? என்னத்தை தான் அந்த போனில் பார்ப்பாரு. ஒரு நாள் பிடுங்கி என்னன்னு பார்ப்பேன். யோ போன்காரரே,
என்ன மர்மோளே?
என்ன மருமொழிவா உங்கள் மாமன் அருவாளை தூக்கிட்டு போனாரா பார்க்கலையா?
பாபு வந்தானா?
சரியா போச்சு. எல்லாரும் ஒரு உலகத்தில் தான், இவர் ஒரு உலகத்தில் இருப்பார்ப்பா.
<laughs>